கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை 27, 2017 ஏப்ரல் 3, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் புதன் உங்கள் ராசிக்கு 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கிறதுனால சகோதர வழியில விரயங்கள் கொடுக்கலாம். அவர்கள் இல்ல திருமணங்களை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. இளைய சகோதரத்தோடு இருந்த சச்சரவுகள் அகலும். வழக்குகள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் 4, 2018 டிசம்பர் 11, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் நன்மைகள் அதிகம் நடைபெறும். பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. தற்காலிக வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டு. தோட்டம் துறவுகளை வாங்குற அமைப்பும் இருக்குது. குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் 12, 2018 பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலத்தில் ஆரோக்கியம் சீராகும். மனதில் தெளிவு பிறக்கும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தெய்வ தரிசனங்களால திருப்தி ஏற்படும். பயணங்களால பலன் உண்டு. ஆன்மீக பயணங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. வாகன சேர்க்கைக்கு வழி பிறக்கும். பங்காளி பகை மாறும். நன்மைகள் நடைபெறும் நேரமா இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.